காஷ்மீர் தாக்குதலுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று Pakistan தெரிவித்தது. ஆனால் இப்போது India Pakistan இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளித்தோம் என்பதை அந்த நாட்டின் Pakistan ராணுவ அமைச்சர் குவாஜா ஆசிப் ஒப்புக்கொண்ட வீடியோ வெளியாகி பரவி வருகிறது. India Pakistan இடையே மோதல் என்பது தீவிரமாகியுள்ளது. இரண்டு நாடுகளும் எல்லையில் ராணுவத்தை குவித்து வருகின்றன. நேற்று காலையில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே Pakistan ராணுவத்துக்கும் நம் ராணுவத்துக்கும் இடையே துப்பாக்கி சூட்டுடன் சண்டை நடந்திருக்கிறது. இந்த சண்டையில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. இருப்பினும் இரண்டு நாடுகளிடையே பதற்றம் என்பது அதிகரித்து வருகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரில் pahalgam இல் பயங்கரவாதிகள் நடத்திய அந்த கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியாகியிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி ஆறு பேரை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் துணை பிரிவான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அந்த அமைப்பு தான் பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த அமைப்பு Pakistan உக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறது. இதனால் தான் Pakistan உக்கு நம் India பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. ஆனால் நம் நாட்டின் பதிலடிக்கு பயந்து போன Pakistan எங்களுக்கும் காஷ்மீர் தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை, நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்கவில்லை என கூறியது. இன்னொரு பக்கம் இந்த தாக்குதலை நடத்தியது நாங்கள்தான் என பயங்கரவாத அமைப்பே ஒப்புக்கொண்ட பிறகும் கூட Pakistan என்ன சொன்னது என்றால் இது உள்ளூர் கிளர்ச்சி என்று கூறியது. மேலும் அங்கு தாக்குதல் நடத்தியவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களாக இருப்பார்கள், அதாவது காஷ்மீருக்கு சுதந்திரத்தை பெற்றுத்தரக்கூடிய வீரர்களாக இருப்பார்கள் என்றும் Pakistan கூறியிருக்கிறது. இந்த தாக்குதலில் Pakistan உக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதற்கான சில ஆதாரங்களும் தற்போது கிடைத்திருக்கிறது. Pakistan ஐ பொறுத்தவரையில் காஷ்மீரை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு India மீது பயங்கரவாத தாக்குதலை ஏவி விடுகிறது, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறது. அப்படி செய்யக்கூடிய Pakistan உக்கு இந்தியாவிலிருந்தே பலரும் கூட ஆதரவை கொடுத்து வருகிறார்கள் என்பதுதான் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஆக Pakistan ஐ எடுத்துக்கொண்டால் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதலை நடத்திவிட்டு அதில் தொடர்பு இல்லை என்று கூறுவது வழக்கமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதனால் மத்திய அரசு இதனை நம்பவில்லை. இந்த நிலையில்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிப்பதாக Pakistan இன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிஃபே கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் பேசும் வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதுதான் Pakistan பயங்கரவாதிகளுடைய கூட்டு சதியை அம்பலமாக்கியுள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிஃபே நியூஸில் பேசியிருக்கிறார். அதில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. Pakistan பயங்கரவாதத்துக்கு நிதி வழங்குகிறது, பயங்கரவாதத்துக்கு ஆதரவு அளிக்கிறது, பயங்கரவாதிகளின் பின்னால் இருந்து Pakistan செயல்படுகிறது, இவ்வாறு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இது பற்றி சொல்லுங்கள் என கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு Pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப், நாங்கள் சுமார் முப்பது ஆண்டுகளாக அமெரிக்காவிற்கும் பிரிட்டன் உட்பட மேற்கத்திய நாடுகளுக்கும் இந்த மோசமான வேலைகளை செய்து வந்தோம். அது தவறுதான். அதற்காக நாங்கள் துன்பப்பட்டோம், இப்போதும் பட்டுக் கொண்டிருக்கிறோம். சோவியத் யூனியன் மற்றும் நைன் லெவன் தாக்குதலில் நாங்கள் பங்கேற்காமல் இருந்திருந்தால் Pakistan இன் ரெக்கார்ட் என்பது சரியாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்துவிட்டோம். இவ்வாறு கூறியிருக்கிறார் Pakistan இன் பாதுகாப்புத்துறை அமைச்சர். இதன் மூலம் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிப்பதாக Pakistan ஒப்புக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சரே இதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட இந்தியாவில் இருக்கும் பலரும் மதத்தால் நாம் வேறுபடக்கூடாது, இந்தியா மீது பயங்கரவாத தாக்குதல்கள் நடத்தப்படும் போது இந்தியர்களாக ஒன்றிணைய வேண்டும் என்று பேசிக்கொண்டே பலரும் Pakistan உக்கு ஆதரவாக இருப்பதுதான் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. காஷ்மீரை கைப்பற்றுவதற்காக பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்துவிடும் Pakistan உக்கு எதன் அடிப்படையில் பலரும் Pakistan உக்கு சப்போர்ட் செய்கிறார்கள் என்ற ஒரு கேள்விதான் தற்போது எழுகிறது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.